சமீப காலமாக உங்கள் நிறைய பேருக்கு மூலிகைகள் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு வந்துட்டுருக்கு இல்லையா? மக்கள் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், நேச்சுரலாக இருக்கிறதுக்கு. ஸோ வெயிட் லாஸ்க்கு இந்த மெடிசன் அதெல்லாம் விட்டுட்டு வெயிட் லாஸ்க்கு இந்த மூலிகை, சுகருக்கான இந்த மூலிகை, கொலஸ்ட்ராலுக்கு இந்த மூலிகை நல்லது அப்படின்னு நம்ம தேடி தேடி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் நிறைய பேர் பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான மருத்துவ குணம் இருக்க ஒரு மூலிகை. இதை யார் யார் எப்படி பயன், என்னென்ன பிரச்சனைக்கு இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. Agathiyar மாமுனிவர் அருளால் நிறைய மூலிகைகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் சித்தர்கள் சொன்ன ஒரு முக்கியமான மூலிகை தான் நாவல். நாவல் அப்படின்னு சொல்கிறது நாவல் மரம், ஒரு மிகப்பெரிய மரம். இந்த மரத்தோட எல்லா பாகங்களுமே நமக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். இந்த நாவல் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு நமக்கு பயன்படுத்தும், இதில் இருக்கிற மூலிகைகள் பேரை சொல்லும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு மூலிகையுமே ஸ்பெஷலாக தனித்துவம் வாய்ந்தது. அனைத்தும் ஒன்று சேரும்போது நமக்கு எவ்வளோ பலன்கள் தருது இல்லையா? பொதுவாகவே சித்த மருந்துகள் அப்படிதான் இருக்கும். சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நோய்க்கு இந்த மூலிகையை இந்த மூலிகையோடு இந்த அளவு சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுதுதான் அந்த நோய்க்கான ரிசல்ட் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்க. சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இல்லைங்க, ரொம்ப எக்ஸ்பென்சிவாக எதுவுமே செய்யாமல் ஈஸியாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் குறையணுமா, இதை ஃபாலோ பண்ணி பாருங்களேன், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha பிசிஷியன். சமீப காலமாக உங்கள் நிறைய பேருக்கு மூலிகைகள் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு வந்துட்டுருக்கு இல்லையா? மக்கள் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், நேச்சுரலாக இருக்கிறதுக்கு. ஸோ வெயிட் லாஸ்க்கு இந்த மெடிசன் அதெல்லாம் விட்டுட்டு வெயிட் லாஸ்க்கு இந்த மூலிகை, சுகருக்கான இந்த மூலிகை, கொலஸ்ட்ராலுக்கு இந்த மூலிகை நல்லது அப்படின்னு நம்ம தேடி தேடி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் நிறைய பேர் பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான மருத்துவ குணம் இருக்க ஒரு மூலிகை. இதை யார் யார் எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன பிரச்சனைக்கு இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. Agathiyar மாமுனிவர் அருளால் நிறைய மூலிகைகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் சித்தர்கள் சொன்ன ஒரு முக்கியமான மூலிகை தான் நாவல். நாவல் அப்படின்னு சொல்கிறது நாவல் மரம், ஒரு மிகப்பெரிய மரம். இந்த மரத்தோட எல்லா பாகங்களுமே நமக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். இந்த நாவல் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு நமக்கு பயன்படுதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக நாவல் குடிநீர், இந்த மருந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நாவல் குடிநீர் நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கா? மூச்சு வாங்குதுங்க, கொஞ்சம் தூரம் நடந்தால் மூச்சு வாங்குது, படபடப்பு, இந்த பால்பிட்டேஷன் வருதுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? ஹை பிளட் ப்ரெஷருங்க, இந்த ஹை பிளட் ப்ரெஷருக்கு நான் மெடிசன்லாம் வேணாம், எனக்கு ஏ டயட் ஒரு பக்கம் இருந்தாலும் டக்குன்னு எனக்கு பிளட் ப்ரெஷர் மெயின்டைன் ஆகணும், ஈஸியாக நார்மலாக ஒரு பிளட் ப்ரெஷர் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நாவல் குடிநீரை தாராளமாக குடிக்கலாம். ஏன்னா பிளட் ப்ரெஷர் இருக்கிற நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கும். இந்த எல்டிஎல் அப்படின்னு ஒரு கெட்ட கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம உடலுக்கு பல நோய்களுக்கு காரணமாக இருக்குது. இன்றைக்கி கார்டியாக் இஷ்யூஸ் இருக்குது, ஹார்ட்டில் எனக்கு பிளாக் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ஃபேட்டி லிவருங்க, கண்ணை மூடி கண்ணை திறந்தா எல்லாருக்குமே ஃபேட்டி லிவர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அந்த மாதிரி உடலில் இருக்கக்கூடிய இந்த பேட் கொலஸ்ட்ராலை அடித்து வெளியில் தள்ளணும் அப்படின்னா இந்த நாவல் குடிநீர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ பொதுவாகவே இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆக்டிவ் காம்பவுண்ட் அப்படின்னு சொன்னோன்னா ஜாம்போலைன். இந்த ஜாம்போலைன் என்ன பண்ணுது அப்படின்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றுது, கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, மலச்சிக்கலை சரி செய்யக்கூடியது. ஸோ அப்போது இந்த நாவல் குடிநீரை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது இதில் ஒன்று ரெண்டு இல்லை எக்கச்சக்கமான பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்னே சொல்லலாம். இது எப்படி குடிக்கணும்? ரொம்ப சிம்பிள். வழக்கமாக நீங்கள் கஷாயம் ரெடி பண்ணியிருப்பீங்கல்ல, அதே மாதிரி தாங்க ஒரு ஸ்பூன் இந்த நாவல் குடிநீர் பொடியை எடுத்து போட்டுக்கணும். மூணு கிளாஸ் தண்ணீர் விட்டணும். ஸோ ரெகுலராக இதை வந்து பாயில் பண்ணிட்டே வரணும். நல்லா பாயில் பண்ணிவிட்டு இது ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து குடிச்சிடணும். ஸோ எப்போ குடிக்கலாம்னா காலையிலையும் நைட்டும் உணவு எடுத்த பிறகே நம்ம குடிக்கலாம். இப்போ காலைல பிரேக்ஃபாஸ்ட் எடுத்தீங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த நாவல் குடிநீரை குடிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சுகர் அதிகமாக இருக்குங்க, ஹெச்பிஏஒன்சி லெவல் அதிகமாக இருக்குது, எயிட் இருக்குது, டென் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குன்னா பிஃபோர் ஃபுட் குடிச்சிக்கலாம். ஸோ அப்போ பிஃபோர் ஃபுட்னா இதை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். ஸோ இந்த நாவல் குடிநீர் அவ்வளவு சத்து வாய்ந்தது. இந்த நாவல் குடிநீரில் என்னென்ன மூலிகைகள் இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து நாவல் பட்டை, நாவல் மரத்தோட பட்டை இதில் இருக்கும். அதன் பிறகு நாவல் பழம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய சீட்ஸ், விதைகள், அதனுடைய கொட்டை பகுதியும் இதில் சேர்த்துருப்பாங்க. முக்கியமாக கடுக்காய் இதில் சேர்ந்துருக்கும், ஜாதிக்காய் இதில் சேர்ந்துருக்கும். ஸோ இந்த மூலிகைகளோட வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மருதம் பட்டையும் இதில் சேர்ந்துருக்கும். மருதம் பட்டைனாவே நமக்கே தெரியும், அட இது வந்து ஒரு பெஸ்ட் கார்டியாக் டானிக் ஆச்சே அப்படின்னு நம்ம நினைப்போம். அதாவது இதயத்திற்கு ரொம்ப நல்லது, அதுவும் இதில் சேர்ந்துருக்கு. அதுக்கு அடுத்ததாக கிராம்பு, ஏலக்காய், வாய்விடங்கம், அதிமதுரம், இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்ந்தது தான் இந்த நாவல் குடிநீர் அப்படின்ற மருந்து. இப்போ இதுல இருக்கிற மூலிகைகள் பேரை சொல்லும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு மூலிகையுமே ஸ்பெஷலா தனித்துவம் வாய்ந்தது. அனைத்தும் ஒன்று சேரும்போது நமக்கு எவ்வளவு பலன்கள் தருது இல்லையா? பொதுவாகவே சித்த மருந்துகள் அப்படிதான் இருக்கும். சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நோய்க்கு இந்த மூலிகையை இந்த மூலிகையோடு இந்த அளவு சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது தான் அந்த நோய்க்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்குது. ஸோ அதே மாதிரி தான் இந்த நாவல் குடிநீரும் நமக்கு மிக சிறந்த நமக்கு கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னே சொல்லலாம். சரிங்க, இந்த நாவல் கோட்டை சூரணம்னு ஒன்று சொல்கிறோமே, அது எப்படிங்க பயன்படுத்தலாம்? ஸோ நாவல்கோட்டை சூரணம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஸ்பெஷலாக ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஸோ சித்தா மெடிக்கல் ஷாப்லேயோ இல்லை நீங்கள் போயிட்டு கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. நாவல்கோட்டை சூரணம் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. இந்த நாவல்கோட்டை சூரணம் ரொம்ப சிம்பிளாக தண்ணீரில் கலந்து அப்படியே குடிக்க வேண்டியதுதான். சுகர் இருக்கிறவங்க தாராளமாக பயன்படுத்தலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அஜீர்ணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க தாராளமாக இந்த நாவல் கொட்டை சூரணத்தை வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு நாலுலேருந்து ஐந்து கிராம் இரண்டு வேளை நம்ம பயன்படுத்திட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள், சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இல்லைங்க, ரொம்ப எக்ஸ்பென்சிவாக எதுவுமே செய்யாமல் ஈஸியாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் குறையணுமா, இதை ஃபாலோ பண்ணி பாருங்களேன், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாவல் கொட்டை சூரணம், நாவல் குடிநீர், இது ரெண்டுமே உடலுக்கு நல்லது. ஸோ அப்போது யார் யாரெல்லாம் இதை குடிக்கலாம் அப்படின்றத பார்த்தோம். மெயினாக சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். இதை தாண்டி இந்த நாவல் கொட்டை வேறு எதற்குங்க பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா வெயிட் லாஸ்க்கு. ரொம்ப நாளாக வெயிட் லாஸ் ஆகலைன்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த சூர்ணத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ரெகுலராக இதை நான் சொன்ன மாதிரி பயன்படுத்திகிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் நிறைய பலன்கள் கிடைக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.